DanTV நேயர்களுக்கு வணக்கம். போஸ்ட்ல ஒரு குட்டி ஸ்டோரி. இந்த நிகழ்ச்சியோடாக சந்திக்கும் பொழுது என்ன அப்படின்னா, நிறைய கடிதங்கள், இந்த கடிதங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு வித்தியாசமான வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அர்த்தத்தையும் சொல்லியவாறு தான் அந்த கடிதங்கள் அமைஞ்சிருக்கு. அப்போ இன்னைக்கு வந்திருக்க கடிதங்கள் பார்த்தீங்கன்னா மூன்றுமே மூன்று விதமான பயணத்தை சொல்ல போகிறது. முதலாவது கடிதம் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான்கு ஆண் குழந்தைகள், ஒரு பெண் குழந்தை, ஐந்து பேர் மொத்தம். அம்மா அப்பா, அப்போ ஆறு பேர். ஒரு அருமையான குடும்பம். கொஞ்சம் வந்து என்ன அப்படின்னா பெரிய குடும்பம் இல்லை, சின்ன சின்ன குட்டி குட்டி வீட்டுக்குள்ளேயே சண்டை இருக்கும். அந்த சண்டைக்கு பிறகு ஒரு ஒத்துமை இருக்கும். அம்மா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக சமைச்சு கொடுப்பாங்களாம். இந்த கதையில என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, பொதுவாக வந்து வீட்டில் வந்து நிறைய பெண் பிள்ளைகள் இருக்கிறத விட ஆண் பிள்ளைகள் இருக்கும் பொழுது குழப்படி அதிகமாக இருக்குமா. அப்பா வந்து எப்பொழுதுமே கையில் ஒரு பிரம்பு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த பிரம்பு வச்சிருப்பாரு. அதுவும் வந்து இந்த நீங்க பார்த்துருப்பீங்க, இந்த பிரம்பு வந்து பார்த்தீங்கன்னா மூங்கில் கம்பால செய்த பிரம்பு நிறைய வீட்டில் இருக்குங்க. இப்படி அடி விழுந்தா சுளீர் அப்படின்னு விழும், ஒரு சின்ன தழும்பு கூட வந்துடும். அந்த அளவுக்கு கூட இருக்கத்தான் செய்து. சிலவங்க வந்து அடிக்க மாட்டாங்க, அதை வச்சு மிரட்டிக்கிட்டே இருப்பாங்க, அடிக்க மாட்டாங்க, அப்படி கூட இருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அப்பா கையில் எப்பொழுதுமே ஒரு மூங்கில் பிரம்பு இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த நான்கு பேரும் குழப்படி செய்வாங்களாம். ஒரே ஒரு தங்கச்சி தானே, அவங்க சைலண்டாக பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க எப்பவுமே வீட்டினுடைய செல்லக்குட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த க இந்த நாலு பேர் எப்போ பார்த்தாலும் ஒருத்தர் ஒருத்தருடைய பொருட்கள் எடுக்கிறதும், ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறதும், அவங்களுடைய தலைமுடியெல்லாம் பிடிச்சி இழுத்து சண்டை பிடிக்கிறதும், அப்படியே அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஜன்னல் இருக்கும்ல, அதுக்கு மேலே ஏறி நின்று கொலைப்படி செய்கிறதும், அப்பா கிட்ட அடி வாங்குறதும், வெளியில போக்குல கூட பெரம்போட தான் வெளியே அவங்க அப்பா கூட்டிட்டு போவாராம். அப்பா வந்து எப்பொழுதும் வந்து ஐந்து பேரையும் ஒன்றா தான் கூட்டிட்டு போவாராம். வெளியில போய் விளையாடுறதா இருந்தாலும், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கடலுக்கு போறதா இருந்தாலும் ஐந்து பேரையும் கூட்டிட்டு போயிட்டு கடற்கரையில வச்சு விளையாட வச்சு, மணல்களில் விளையாட வச்சு அந்த தைரியத்தை கொடுப்பாங்க. நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுவாங்களாம். தன்னுடைய தொழில் ரீதியான முன்னேற்றம் எப்படி இருந்தது, அதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னேறினேன், யார் யாரையெல்லாம் நாங்கள் சந்திக்கும் பொழுது நம்பிக்கை நம்பிக்கை துரோகம் நடந்தது, இது எல்லாமே வந்து சின்ன வயதுல இருந்தே கதைக்க ஆரம்பிப்பாங்களாம். பொதுவாக அவங்க வீட்டில் இருக்கிற அந்த டைனிங் டேபிள் தான் இவங்களுடைய வட்ட மேசை மகாநாடு மாதிரி நடக்குமா. எல்லாரும் அப்படியே உட்காந்து இரவு நேர உணவாக இருக்கட்டும், மத்தியான வேலையில வந்து அதிகமாக எல்லாரும் ஒன்றா இருக்க கிடைக்காது. ஸ்கூல் கிளாஸஸ், அவங்களுடைய வேலை, அப்பாவுடைய தொழில் அப்படின்னு இருக்கும். ஆனால் இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒன்றாக இருந்தால் உணவு அருந்துறது வழக்கம். அப்போது அன்னைக்கு நடந்த விஷயங்கள்லாம் அப்பா கிட்ட ஷேர் பண்ணுவோம். அப்பாவும் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அம்மாவும் அன்னைக்கு வந்து வீட்டில் நாங்கள் பண்ண குழப்படியெல்லாம் லிஸ்ட்டு போட்டு சொல்லுவாங்க. இப்படி ரொம்ப அழகான ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு குடும்பமாக இருந்து, எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரு பெரிய நாய் நாங்கள் வளர்த்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து எங்களுக்கு ஒரு செல்ல பிராணி அப்படின்றத விட அதுவும் எங்கள் வீட்டில் ஒருத்தர் மாதிரி தான். வீட்டுக்குள்ளே வந்து விளையாடும், எங்கள் கூட விளையாடும், நாங்கள் வெளியே போனால் அதுவும் எங்கள் கூட சேர்ந்து வாக்கிங்லாம் வரும். அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்லியாக இருந்து அந்த ரெண்டு செல்ல பிராணிகளை பற்றி சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து ஒருத்தர் வந்து என்ன பண்ணிட்டாராம், இறந்து போயிட்டாரா. அது அந்த செல்லப்பிராணியில் ஒருத்தர் வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட அவருக்கு வந்து ஒரு மூன்று நான்கு வயது வரும்பொழுது இறந்து போயிட்டாங்க. ரொம்ப வருத்தமாக இருந்தது. அப்போ தனியாக ஒருத்தர் வந்து தனிச்சிட்டாரு. ஸோ அவரையும் நாங்கள் சந்தோஷமாக தான் பார்த்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் வேறு ஒன்று வாங்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணலை. ஸோ எங்களுடைய வளர்ச்சி என்பது அப்படி வளர்ந்து ஆளுக்கு ஒரு துறையை தேர்வு செய்தோம். தங்கச்சிக்கு வந்து சூப்பராக வளர்ந்து பெரியவங்க ஆன பிறகு ஒரு திருமணமும் செய்து வச்சிட்டோம். இப்போ இந்த காலகட்டத்தில் எல்லாரும் கல்யாணம் பண்ணி அவங்கவுங்களுடைய செட்டில்மெண்ட் இருக்கும் பொழுது அப்பாவும் தவறின ஒரு காலகட்டம். அந்த நேரம் எல்லாரும் உடைஞ்சு போயிருந்தோம். ஆனால் நாங்கள்லாம் வளர்ந்துருந்தோம். எங்களுக்கு உலகத்தை எப்படி பார்க்கணும், எவ்வளோ தைரியமாக பார்க்கணும், இந்த உலகம் என்னெல்லாம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும், நீங்கள் அதுலேருந்து என்னெல்லாம் நல்லதை எடுத்துக்கலாம் அப்படின்லாம் சொல்லி கொடுத்த எங்கள் அப்பாவினுடைய ஒவ்வொரு விடயத்தையும் நாங்கள் இன்றைக்கும் நினச்சி பார்க்குறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்களுடைய வாழ்க்கை வந்து ஒவ்வொரு விதமான பா பாதையில் பயணிக்க ஆரம்பிச்சது. எங்கள் அம்மா ரொம்ப தைரியமானவங்களாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அம்மா வந்து எப்பொழுதுமே வந்து வீட்டில் வந்து தனிச்சிருக்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா வெளியில் போகிறதெல்லாம் குறைச்சிக்கிட்டாங்க. அப்பாவினுடைய மறைவுக்கு பிறகு பெருசாக வெளியில் போகிறதெல்லாம் கிடையாது. நாங்களும் வந்து ஒவ்வொரு வீடாக எடுத்து நாங்கள் தனித்தனியாக போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதற்கு பிறகு வந்து குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அது பெருசாகாமல் இருக்க நாங்கள் எல்லாரும் தனித்தனி குடும்பம் போனோம். அதுக்கப்புறம் அம்மாவை போய் நாங்கள் வந்து எல்லாரும் சேர்ந்தும் கூட ஒரு கிழமையில ஒரு நாள் பார்க்குறதா இருந்ததுதான் எல்லாரும் போய் பார்த்துட்டு வருவோம். இப்படி தான் எங்களுடைய சந்தோஷமான வாழ்க்கை அமைஞ்சிருந்தது. ஒரு நாள் வந்து எங்கள் அம்மாவை நாங்கள் பார்த்துட்டு வரும்பொழுது நல்லா சந்தோஷமாக பேசிகிட்டு இருந்தேன். எங்கள் அம்மா வீட்டில் கூட உதவிக்கு ஒரு ஆள் வச்சு தான் இருந்தாங்க. திடீர்னு ஒரு நாள் அடுத்த நாள் காலையில் எங்களுக்கு வந்த செய்தி என்ன அப்படின்னா, எங்கள் அம்மா தூங்கும் வேளையிலே அவங்களுடைய உயிர் பிரிந்து விட்டது அப்படின்ற ஒரு செய்தி தான் எங்களுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிரும். ஏன்னா அன்னைக்கு நாங்கள் பார்த்து சந்தோஷமாக பேசிட்டு வந்த எங்கள் அம்மாவை நாங்கள் தவறு விட்டுட்டோம். சின்ன சின்ன சண்டையை நாங்கள் வந்து பெரிய சண்டையாக்கி இன்னைக்கு விலகி போயிட்டோம். இந்த சண்டையெல்லாம் வந்து இதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு நினச்சிருந்தா எங்கள் அம்மா கூட நாங்கள்லாம் ஒத்துமையாக இன்னும் அந்த வீட்டில் இருந்திருப்போம். இருந்திருந்தால் எங்கள் அம்மா இன்னும் இருந்திருப்பாங்கல்ல. இப்போது அம்மாவை வந்து நாங்கள் இழந்துட்டோம்னு நினைக்கும் பொழுது ரொம்ப கவலையாக இருக்குது. வாழ்க்கையில் வந்து நிறைய விடயங்களை வந்து நாங்கள் வந்து அப்போது இருக்கும் பொழுது எங்களுக்கு தெரியாது. ஆனால் இழந்த பிறகு, தவறவிட்ட பிறகு, தொலைத்த பிறகு தான் நிறைய விடயங்களை பற்றி நாங்கள் யோசிச்சுட்ருப்போம். யோசிச்சும் வேலை இல்லை அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். காலம் கடந்த நிலையில் எங்களுக்கு வந்து எந்த ஒரு யோசனையும் எதையுமே கை கொடுக்க போகிறது கிடையாது. ஆனால் ஏன் சந்தர்ப்பம் கிடைத்திருக்கும் பொழுது நாங்கள் பயன்படுத்தி கொள்வதில்லை? நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெற்றோர்கள் தனித்து இருக்கிறாங்க. பிள்ளைகள் நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்கிறாங்க. பெற்றோர்கள் சில நேரம் தனித்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அதே நேரத்தில் வந்து நிறைய குடும்பத்தில் வந்து பிரச்சனை வந்து பிரிஞ்சு போயிடுறாங்க. அப்போது இன்னைக்கு அவங்களுக்கு அது தோணாது. ஆனால் என்னைக்கும் அவங்களுக்கு அவங்களுடைய மனசாட்சி பல கேள்விகளை கேட்கும். அதனால இப்போவே வந்து என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது. அதனால உங்கள் பெற்றோர்கள் தூர இடத்துல இருந்தாலும் அவங்க கிட்ட இருக்கிறதுக்கு நீங்கள் பழகிக்கொள்ளுங்க. ஏன்னா இதுதான் இவ்வளவுதான் சந்தோஷங்க. எல்லாரும் வந்து எவ்வளோ காலம் வாழப்போறோம்னு யாருக்குமே தெரியாது. காலம் சுருங்கி விட்டது. வாழ்க்கை வயதும் சுருங்கி விட்டது அப்படின்ற எண்ணத்தின் கோட்பாடினூடாகவே இன்னைக்கு நாங்கள் ஓடிட்டு இருக்கோம் இல்லையா? அது நிரந்தரமற்ற ஒரு வாழ்க்கை. அதனால இருக்கும் பொழுது உறவுகளுடன் சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டு வாழுங்கள். அந்த அது அதுதான் நினைவு அப்படின்னு ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காங்க. உண்மையாக அது ஒரு அற்புதமான ஒரு விடயத்தை தான் அவங்க முன் வச்சிருக்காங்க. எப்பொழுதுமே நினைவுகள் தான் பக்கப்பலமாக இருந்து வாழ்க்கையை அழகுபடுத்தும். போஸ்ட்ல ஒரு குட்டி ஸ்டோரியில நீங்களும் வந்து நிறைய குட்டி ஸ்டோரி எழுதலாம். அதே நேரத்தில் வாட்ஸ்அப்பினூடாக கூட அனுப்பி வைக்கலாம். உங்களுக்கான வாட்ஸ்அப் இலக்கம் தொடர்ச்சியாக தரப்பட்ட வண்ணம் இருக்கிறது. கண்டிப்பாக நிறைய கதைகளை அனுப்புங்க. உங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ கதைகள் இருக்குங்க, அது பலருக்கு படிப்பினையாக கூட இருக்கலாம். அதனால அனுப்புங்க. சரி, இப்போ இது வந்து என்ன அப்படின்னா, அக்கா என்னுடைய நண்பனுடைய கதை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, என்ன கதை அப்படின்னு நாங்கள் கேட்டலாம். நாங்கள் வந்து சின்ன காலத்துல இருந்தே ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இவருக்கு வந்து வயது எத்தனை தெரியுமா? இருபத்தி மூன்று வயது. அப்போ நாங்கள் வந்து ஒன்றாம் வகுப்பு படிக்கிற காலத்திலிருந்தே நண்பர்கள். அப்போ யோசிச்சு பாருங்க, எவ்வளோ காலமாக அவங்க ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருப்பாங்க. நாங்கள் வந்து பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா எல்லாருமே எங்களை தான் கை கட்டுவாங்க. அந்த அளவுக்கு நாங்கள் ஒத்துமையாக ஸ்கூலில் இன்னைக்கு எங்கள் வீட்டிலேருந்து என்ன சாப்பாடு வந்தாலும் அவர்கிட்ட ஷேர் பண்ணிக்குவேன், அவங்க வீட்டிலேருந்து என்ன சாப்பாடு வந்தாலும் எங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்குவேன். ஸோ இப்படி தான் இருந்தது. படிப்பு அப்படின்னாலும் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி படிச்சுக்குவோம். ஒருத்தர் ஒருத்தருக்கு தெரியாத விஷயத்த சொல்லி கொடுப்போம். எந்த நிலையிலும் எந்த எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் வந்தாலும் எங்களுடைய அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து அப்படியே உடைக்க முடியாத அளவுக்கு இருந்தது. யார் வந்தாலும் பேசுவோம், பட் நாங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய விஷ விஷயங்களை ஷேர் பண்ணிக்குவோம். கிளாஸஸ் எல்லாம் ஒன்றா தான் போவோம். கட் அடிச்சுட்டு படமெல்லாம் பார்த்த சந்தர்ப்பங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படியெல்லாம் அழகாக இருந்த வாழ்க்கையில் வந்து நாங்கள் வந்து ஏ லெவல் வந்த பிறகு என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒவ்வொரு வித்தியாசமான பிரிவை நாங்கள் தேர்வு செய்தோம். அதாவது நான் வந்து காமர்ஸ் எடுத்தேன், எங்கள் ஃப்ரெண்ட் வந்து மேக்ஸ் எடுத்தாங்க. அப்போது இங்கே வந்து நாங்கள் இதில் மட்டும்தான் ஒரு வித்தியாசத்தை கையாண்டு விட்டோம். ஏன்னா இவ்வளோ பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருந்தாலுமே நாங்கள் பயணிக்க போகும் வாழ்க்கை, எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வந்து அப்போ தான் தீர்மானிக்க ஆரம்பித்து ரெண்டு பேரும் வேறு வேறு பாடப்பிரிவுகளை எடுத்து படிக்க ஆரம்பித்தோம். இதனால என்னவோ தெரியல, எங்களுடைய பேச்சுவார்த்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருச்சு. இன்டர்வல் டைமில் நாங்கள் போய் ஒருத்தர் ஒருத்தர் சந்தித்து பேசுவோம். அதுக்கப்புறம் ஆஃப்டர் ஸ்கூல் கூட ஒன்றா தான் வீட்டுக்கு போவோம். ஆனாலுமே இதில் கொஞ்சம் ஒரு இடைவெளி வர ஆரம்பிச்சிருச்சு. அது என்ன காரணம்னு புரியல. ஏன்னா அந்த பாட பிரிவில் இருக்க மற்ற மாணவர்களோட என் ஃப்ரெண்டு பேச ஆரம்பிச்சதுனாலயோ, அல்லது நான் வந்து என்னுடைய பாடப்பிரிவில் இருக்க மற்றவர்களுடன் பேச ஆரம்பிச்சதுனால இதில் எங்களுக்குள்ள ஒரு ஈகோ மாதிரி வந்ததா அப்படின்னு எனக்கு இன்னும் புரியல. ரெண்டு பேருக்கு இடையில கொஞ்சம் கொஞ்சமாக பேச்சுவார்த்தை குறைஞ்சு, அதுக்கப்புறம் ஒன்றா கூட போகிறத நாங்கள் குறைச்சி, வெளியில பார்த்தாலும் பேசுறதை குறைச்சி, அதுக்கப்புறம் அப்படியே ஃபோனில் பேசுறதை நிப்பாட்டிட்டோம். கிட்டத்தட்ட படித்து முடியத்தனை மூன்று வருடங்கள் வந்து நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறது இல்லை, பேசிக்கிறது இல்லை. எல்லாருக்குமே ஆச்சரியம் ஸ்கூலில், என்ன நீங்கள் அவ்வளோ பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருந்தீங்க, பார்க்குறவங்க எல்லாம் உங்களை தான் கையை காட்டுவாங்க, இப்போ உங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்னு எல்லாரும் கேட்குற அளவுக்கு இருந்தது. ஆனால் என்ன நடந்ததுன்னு எங்களுக்கே தெரியல. எங்களுக்கும் ஏன் இந்த பிரிவினை வந்தது? ஒருவேளை ஒரு ரெண்டு பேரும் அதிகமாக அன்பாக இருந்ததுனால அந்த அன்புக்கு இடைஞ்சல் வந்துருச்சோன்ற அளவுக்கு நாங்கள் இருந்தோம். இப்படி இருக்கும் பொழுது வந்து எனக்கு கொழும்புல வேலை கிடைச்சு நான் வந்துட்டேன். என்னுடைய நண்பர் வந்து ஊர்லேயே இருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஊர் அவர் குறிப்பிடலை.
அப்போது ஒரு நாள் என்ன நடந்தது அப்படின்னா, நான் கொழும்புக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வருடங்கள் வந்து ஒரு இடத்துல வேலையில இருந்த பிறகு ஒரு என்னுடைய உறவினர் ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க. ஸோ அந்த அந்த இறப்புக்கு நான் கண்டிப்பாக போய் தான் ஆகணும். அப்போது அலுவலகத்தில் விடுமுறை எடுத்துட்டு நான் வந்து கிளம்பி போனேன் ஊருக்கு. அந்த ஊரில் தான் என் ஃப்ரெண்டும் இருந்தாங்க. திடீர்னு என்ன நடந்ததுன்னா, மூன்று வருடங்கள் கழிந்த நிலையில வந்து அவரும் வந்து அந்த இறந்தவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. வந்தவங்க திடீர்னு நானும் அங்கே தான் அமர்ந்திருந்தேன். இப்போ ஒருத்தர் ஒருத்தர் நேராக நேராக சந்திக்கிறோம். சந்திக்கும் பொழுது எந்த ஒரு கோபமும் இல்லாமல், நம்ம வந்து இவ்வளோ நாள் பேசாமல் இருந்தோம் அப்படின்லாம் இல்லாமல், என் ஃப்ரெண்டு ஓடி வந்து எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, சந்தோஷமா இருக்கியா அப்படின்னு கேட்கும்பொழுது எனக்கே ஆச்சரியமா இருந்தது. நானும் ஆமாம் நல்லா இருக்கேன், நீ இப்படி இருக்க அப்படின்னு எங்களுக்குள்ள அந்த சரளமான ஒரு பேச்சு, அப்படியே எதுவுமே நடக்காதது மாதிரி. ஏன் நாங்கள் மூணு வருஷம் பேசாமல் இருந்தோம், நமக்குள்ள என்ன சண்டை அப்படின்னு கூட நாங்கள் வந்து அதை பற்றி ஆராயலை. என்ன பண்ணிட்டு இருக்க, கொழும்புல போய் என்ன என்ன வேலை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு என் ஃப்ரெண்டு என்னை பற்றி கேட்குறாரு. நானும் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அடுத்தவங்க ஸ்டெப் என்ன அப்படின்னு நான் கேட்டுட்டு இருக்கேன். ஸோ அந்த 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 இடத்துல வந்து எங்களுக்குள்ள இருந்த பிரிவு வந்து அப்படியே போய் நாங்கள் இப்போ ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம், பழையபடி திக் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொழும்புக்கு வந்து திருப்பி வேலைக்கு வந்த பிறகு ஒவ்வொரு மூன்று மாதங்கள் வந்து விடுமுறை எடுப்பேன். ஒரு ரெண்டு மூன்று நாட்கள் தான், பெரிய அளவு விடுமுறை கிடையாது. ஸோ எடுத்துட்டு ஊருக்கு நான் ஏன் போவேன் தெரியுமா? என்னுடைய நண்பனை சந்திக்க. அந்த விடுபட்ட அந்த மூன்று வருடத்தினுடைய நினைவுகளை இன்னும் நாங்கள் பேசி பேசி நிரப்புவதற்காக ஊருக்கு போயிட்டு போயிட்டு வருவேன். ஆனால் இப்போ கடைசியாக நான் ஊருக்கு போயிட்டு கொழும்புக்கு வர்றது வந்து மனதிலே ஒரு பாரத்தோடு வந்துட்டு இருக்கேன். ஏன்னா என்னுடைய நண்பர் இந்த மாதத்தின் இறுதியில வந்து வெளிநாடு பயணம் ஆறாங்க, மலேசியா போறாங்க. மூன்று வருடங்கள் கழிந்த பிறகுதான் இனி இலங்கை திரும்புவாங்க. ஏன்னா ஒரு தொழில் நிமித்தமாக போகிறாங்க. அவங்க மூன்று வருடங்கள் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் போகிறாங்க. இனி அதுக்கப்புறம் தான் அவங்க வருவாங்க. ஃபோன்லேயும் வாட்ஸ்அப்லேயும் பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ என்னுடைய மனம் வந்து அதிகமான ஒரு கணத்தில் இருக்கிறத நான் உணர்றேன். அந்த மூன்று வருடங்களை நான் தவற விட்டு விட்டேன். அவரும் ரொம்ப கவலைப்படுறாரு. ஆனாலும் அவருக்கும் எதிர்காலம் இருக்குதானே, அவங்களும் போய் தானே ஆகணும். அப்போ சரி அப்படின்னு ஒரு வழி அனுப்பலாம். இப்போ நான் ஏர்போர்ட் போக கூட யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ இந்த தருவாயில் என்ன அப்படின்னா, எனக்குள் இந்த பிரிவு வந்ததற்கு காரணம் இன்னுமே எனக்கு விட தெரியல. அதனால நல்ல ஒரு நண்பன் கிடைத்தால், நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு கிடைச்சாங்க அப்படின்னா விட்டு கொடுக்காதீங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் உங்களுக்குள் இருக்கும் அந்த ஈகோ அப்படின்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் எடுத்து எரிஞ்சு வீசிட்டு அப்படியே சந்தோஷமா பேசி பழகுங்க. ஏன்னா நிறைய நல்ல நண்பர்கள் கிடைக்க மாட்டாங்க, நிறைய நல்ல உறவினர்கள் கிடைக்க மாட்டாங்க, நிறைய நல்ல விடயங்களை கற்றுக் கொடுக்கும் நபர்களை நாங்கள் இன்றைய காலகட்டத்தில் பார்ப்பது என்பதே மிகவும் கஷ்டம் அப்படின்னு ஒரு விடயம் இருக்கு. அதனால நல்லவர்களை சந்தித்தால் எப்பொழுதுமே அருகில் எப்பொழுதுமே அருகில் இருப்பது போல் பார்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு நண்பனின் கடிதம்.
போஸ்டில் Oru Kutty Story நல்லா இருந்ததில்ல. இன்னொரு கடிதம் வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த முதல் நண்பர் கூட வாட்ஸ்அப்பில் தான் அனுப்பியிருந்தாங்க. ஸோ உங்களுடைய வாட்ஸ்அப்பினுடைய வருகைக்காக நானும் காத்துட்ருக்கேன். இந்த கதையை பார்க்கலாம். இது வந்து பேய்க்கு நீங்கள் பயமா அப்படின்னா என்னங்க, யாருங்க அப்படின்னு கேட்க தோணுது இல்லை. இவர் வந்து என்ன அப்படின்னா, சின்ன வயதுல இருந்தே இருட்டை கண்டா பயப்படுவாராம். ஒரு சின்ன பொருள் அசையுதுனாலே பயந்து பார்ப்பாராம், இது என்ன ஏது அப்படின்னு. அப்ப இருந்தே அந்த பயம் பயம் வந்து மனசுல வந்ததுனால தெனாலியில வந்து நம்ம கமலஹாசனை பார்த்தது போல எண்ணம் எனக்கும் தோணுச்சு. எதை பார்த்தாலுமே பயம். அப்போ வீட்லயே எனக்கு ஏசுவாங்க, ஏன்னா இப்படி இருந்தா எப்படி பெரிய ஆளா வளர்ந்து வெளியில வேலைக்கு போறீங்க, அதுக்கப்புறம் சமுதாயத்துல எத்தனை விஷயங்களை எதிர்பார்க்க போறீங்க, இப்படி பயந்து பயந்து வாழ்ந்தா எப்படி அப்படின்னு வீட்லயே சொல்லி என்ன திட்டுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் வந்து எங்க இருக்காரு, என்ன பண்றாரு அப்படின்லாம் ஒண்ணுமே எனக்கு எழுதலைங்க. ஆனா தன்னுடைய விஷயத்தை பகிர்ந்துக்கணும் அப்படின்னு எழுதியிருக்காரு. அப்போ இப்படி இருக்கும் பொழுது பயமே ஒரு வாழ்க்கையா இருக்குதே அப்படின்னு பயத்தை எப்படியா மாத்திக்கணும். நான் நிறைய முயற்சிகள் பண்ணேன், நிறைய பயிற்சிகள் கூட எடுத்துக்கிட்டேன், நிறைய விடயங்களை தேடி அறிந்து கற்றுக்கொள்ள ஆரம்பிச்சு அந்த பயத்துல வந்து எப்படியா வெளியே வரலாம். அப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்துட்டு இருக்கும் பொழுது இது என்ன நடந்தது அப்படின்னா, நான் வந்து தனியா இப்போ வேலைக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்போ ஒரு எங்க வீட்டுல இருந்து ரொம்ப தொலைவு, கிட்டத்தட்ட நான் வேலை தெரிவாக இருக்கும் இடம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான்கு மணித்தியாலங்கள் பயணத்துக்கு பிறகுதான் நான் அந்த வேலை தளத்துக்கே போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதனால என்ன பண்ணேன்னா, இப்போ வேலைக்கு பக்கத்துலேயே ஆஃபீஸுக்கு பக்கத்துலேயே இந்த வந்து ஒரு குவார்ட்டர்ஸோ அப்படி இல்லைன்னா ஒரு ஹாஸ்டலோ கிடைக்கும்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி எனக்கும் ஒரு இடம் கிடைச்சிது. தனி ரூமு, ஒரு சின்ன கிச்சனு, இப்படிதான் ஒரு ரெண்டு பேர் தங்கலாம். ஆனால் இப்போ அது நான் இருந்ததுனால யாரையுமே அதில் சேர்த்துக்கணும்னு நான் யோசிக்கலை. ஸோ தனியாக நானே தங்குவோம் அப்படின்னு நினச்சிருந்தேன். அப்போது தங்கி இருக்கும் பொழுது என்னென்னா, அது பெரிய ஒரு ஹாஸ்டல் ஒன்று அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் இருந்தாங்க. சில அறைகள் காலியாகத்தான் இருந்தது, சில அறைகளில் யாருமே இருக்கலை. அப்போது நான் வந்து எப்படியுமே என்னுடைய வேலைகள்லாம் விட்டுட்டு வரும்பொழுது, முடிச்சுட்டு வரும்பொழுது கிட்டத்தட்ட இரவு பத்து மணி ஆகிடும். நான் என்னுடைய அறைக்கு வரும்பொழுது வரும்பொழுது ஏதாவது உணவு வாங்கிட்டு வருவேன். சில நேரங்களில் சமைச்ச உணவுகள் எதுவுமே எனக்கு வந்து பெரிய அளவு வந்து சமைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்காது. அதனால் உணவு நான் வாங்கிட்டு வர்றது வழமையான விடயம். அப்போ அன்றைக்கும் அப்படி தான் வாங்கிட்டு வரும்பொழுது அடுத்த அறையிலேருந்து யாரோ பேசுகிற மாதிரி ஒரு சத்தம் கேட்டுச்சு. அப்போ நினச்சேன் புதுசாக யாரும் வந்திருக்காங்க போல அப்படின்னு நினச்சேன். அப்புறம் அது அன்னைக்கு அந்த நாள் முடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் இதே மாதிரி நான் வந்து ஆஃபீஸுக்கு போயிட்டு வந்துட்டேன். ஒரு எட்டு ஒம்பது மணிக்குள்ளே அன்னைக்கு நான் வந்துட்டேன். வந்துட்டு வந்து ஏதாவது சமைக்கலான்னு பார்க்கும்பொழுது ஒன்றுமே இல்லை. நீ வாங்கி எப்படி சமைக்கிறது அப்படின்னு யோசனை வந்ததுனால சரி போய் கடையில் சாப்பிட்டுட்டே வந்துடலாம் அப்படின்னு பக்கத்தில் இந்த கடைக்கு போயிட்டு அங்கே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க கூட பேசிட்டு சாப்பிட்டுட்டு வரும்பொழுது ஒரு பதினொன்றரை மணி கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. வரும்பொழுது அந்த அந்த என்னுடைய ஹாஸ்டல் ரூமுக்கு முன்னாடி தான் அந்த ரூம், அந்த நான் சொன்னேன்ல முதல் நாள் கதைக்கிற சத்தம் கேட்டுச்சு அப்படின்னு. அன்னைக்கு வந்து ஏதோ பொருட்களை வந்து நம்ம வந்து இப்போ ஒரு சுவரில் வந்து ஆணி அடிக்கும்போது ஒரு சத்தம் வரும்ல, அது மாதிரி எனக்கு வந்தது. அடுத்த நாள் வந்து நான் வரும்பொழுது அந்த அறையினுடைய க கதவை யாரோ தட்டுற மாதிரி உள்ளே இருந்து வருது. ஏன்னா இவர் அன்னைக்கு வரும்பொழுது பத்து மணி உள்ளே இருந்து. அப்போ ஏன் இந்த கதவை யாரோ தட்டுறாங்க, ஒருவேளை அவங்க சாவி எதுவும் மிஸ் ஆயிடுச்சோ, இல்லாட்டி கதவினுடைய அந்த திறப்பு இறுகிருச்சோ. அப்போ நானும் போயிட்டு தட்டி உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமா அப்படின்னு கேட்கும்பொழுது ஒரு சத்தமும் இல்லைங்க. திருப்பி ஒருக்கா வந்து யாரோ தட்டுற மாதிரி சத்தம். சரி, அப்பயும் நான் கேட்டு பார்க்குறேன், ஒருவேளை மொழி பிரச்சனையோ நான் பேசுறது அவங்களுக்கு புரியலையோ அப்படின்னு நானும் வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச மொழியிலலாம் பேசி பார்க்குறேன். அப்பயும் வந்து எந்த ஒரு சத்தமும் இல்லை. இது என்ன புதுமையாக இருக்குது. அப்போ நான் யோசிக்கிறேன், வேற எங்கேருந்து வந்து சத்தம் வருது அப்படின்னு உன்னிப்பாக கவனிக்கும் போது இல்லை, அந்த கதவுலேருந்து தான் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போது எனக்குள்ள ஒரு பயம் வந்தது. எனக்கு அந்த சின்ன வயசுலேருந்து பயப்படுற தன்மை இருந்ததில்ல. அப்போதான் எனக்கு அந்த பயம் உணர்ந்தேன். இந்த படங்களில் பார்த்த மாதிரி எதுவும் பேய் நடமாட்டம் இருக்குமோ அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு நான் போயிட்டு அந்த ஹாஸ்டலில் இருக்கவங்க கிட்ட இப்போ கேட்டேன், என்ன அந்த ரூம்லேருந்து அடிக்கடி சத்தம் வருது, தட்டுறாங்க, ஆனால் உதவியான்னு கேட்கும்போது யாருமே பேசுகிறாங்க இல்லை அப்படின்னு சொல்லி. ரொம்ப நாளாகவே அப்படி தான் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த ரூமை வந்து யாருமே வந்து எடுக்கிறாங்களும் இல்லை, அப்படியே எடுத்தாலுமே ரொம்ப நாள் அந்த ரூமில் இருக்கிறாங்கல்ல, போயிடுறாங்க, என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் எனக்கு இன்னும் பயம் அதிகரிச்சிருச்சு. ஏன்னா அந்த ரூமுக்கு நேராக முன் ரூமில் நான் தான் நான் இருக்கேன் அப்படின்ற ஒரு பயம் எனக்குள்ளே வந்ததுனால இப்போ நான் என்ன முடிவு பண்ணேன்னா, இனி அந்த ஹாஸ்டல்லே இருக்கக்கூடாது அப்படின்னு உடனடியாக அடுத்த நாளே என்ன பண்ணியிருக்காரு, வேறு இடத்துல போய் யா எத்தனை பேர் இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஒரு சின்ன இடம் தந்துருங்கப்பா, நான் இடம் தேடிக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு இவர் வந்து தன்னை ரொம்பவே பயந்த அடிப்படையில் வந்து ஒரு ஃப்ரெண்டு கிட்ட உதவி கேட்டு வேறொரு இடத்துக்கு வந்து போய் தங்கிக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்காரு. ஸோ இது வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அது உண்மையிலேயே அது என்னன்னு கூட நான் ஆராயலை, யாரும் விளையாட்டுக்கு பண்ணாங்களா, சும்மா என்னை வெறுப்பேற்றுறதுக்கு பண்ணாங்களான்னு கூட எனக்கு ஆராயறதுக்கு விருப்பம் இல்லை. ஆனால் எனக்குள்ள அந்த பயம் பெரிய அளவு வந்துருச்சு. அந்த அன்னைக்கு இந்த இரவு வந்து நான் முழுமையாக தூங்கவே இல்லை பயத்தில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பயம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து என்னுடைய வாழ்க்கையில வந்து இன்னொருக்க பயணிக்கக்கூடாது அப்படின்னு இன்னும் நான் என்னை தைரியமாக வளர்த்துக்கணும்னு ஆசைப்படுறேன். இரவு நேரங்களில் வந்து நிறைய பயணங்கள் செய்யும் பொழுது இந்த பேய் கதைகள்லாம் கேட்கும் பொழுது கொஞ்சம் பயம் இருக்கத்தான் செய்யும். நிறைய பேருக்கு இந்த பேய் படம் பார்க்குறதுல இன்ட்ரெஸ்ட் அதிகங்க. பார்த்துட்டு அன்னைக்கு முழு நாள் பயந்துட்டே இருப்பாங்க. எல்லாருமே அப்படிதான். காமெடி பேய் அப்படின்னா சிரிச்சுட்டு விட்டுருவான், ஆனால் பயங்கரமான பேய் அப்படின்னா எல்லாருக்கும் உள்ளேயும் ஒரு பயம் இருந்து கொண்டே தான் இருக்கும். ஸோ அவரும் அப்படிதான் எழுதியிருக்காரு. ஸோ அவருடைய அனுபவம் அது. இது மாதிரி உங்களுக்குள் அனுபவம் இருக்கலாம், கேட்ட கதைகளும் இருக்கலாம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சி அனைவரும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.
இந்த அரண்மனையோட ஹிஸ்டரி உனக்கு தெரியுமா?
வா அருகில் நீ வா, என் கதவுகள் திறந்து வைப்பேனே நான்.
வா அருகில் நீ வா, என் வாசலில் காத்திருப்பேனே நான். அரண்மனை அரண்மனை உயிரோடு விழுங்கும் முன்னே, அரண்மனை அரண்மனை பேயாக தெரியும் என்னை. அரண்மனை அரண்மனை நீ வந்தால் திரும்பி போக முடியாத வெளியேற வழியேது வழியேது. அரண்மனை அரண்மனை உயிரோடு விழுங்கும் முன்னே, அரண்மனை அரண்மனை பேயாக தெரியும் என்னை. அரண்மனை அரண்மனை நீ வந்தால் திரும்பி போக முடியாத வெளியேற வழியேது வழியேது.
Body with a pig. Body with a pig. Body with a pig. Body with a pig. Body with a pig.
We back, baby.